அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னண்டா, மரணித்தவர்களை கனவில் கண்டா என்ன விளக்கம். இதை பற்றி இருபத்தஞ்சி விளக்கங்களை நாங்கள் பார்ப்போம். முதலாவது விளக்கம் என்னண்டா, ஒரு பெண் கனவு காண்றா, அவ மரணித்து ஜனாசாவாக சுமந்து கொண்டு போகக்கூடிய நிலைமையை கண்டா இப்படி காணுறா. இந்த பெண் வந்து திருமணம் முடித்தவளாக இருந்தா திருமணம் முடித்தவளாக இருந்தாண்டா இவளுடைய மார்க்கம் கெட்டு போகும். இவளுடைய மார்க்கத்துடைய விஷயத்துல ஒரு ஃபசாது, ஒரு குழப்பம் ஏற்பட்டுடும். ரெண்டாவது விளக்கம், ஒரு மனிதர் கனவு காண்றாரு, அவர் மரணித்து இந்த பூமிக்கு மேலால் எந்த ஒரு ஆடையும் இல்லாமல் இருப்பது போல. இப்படி கண்டா அவர் ஏழையாக இருக்கிறார், அவர் ஏழ்மையை சந்திக்க இருக்கிறார் என்பதன் அடையாளமாகும். மூணாவது விளக்கம், ஒருவர் கனவு காண்றாரு, அவர் மவுத்தாகி அவர் வந்து பூமிக்கு மேலால் இழுத்து கொண்டு போவத இப்படியான நிலைமையை கண்டா அவர் வந்து ஹராமான சொத்துக்களை, ஹராமான பணங்களை அவர் சம்பாதித்து கொள்வார், அவர் எடுத்துக்கொள்வார் என்பதன் அடையாளமாகும். நான்காவது விளக்கம், ஒரு மையத்தை காண்றாரு, அந்த மையத்து உயிரோடு இருப்பது போல இப்படி கண்டண்டா அவருடைய வாழ்க்கையில அவருடைய விஷயத்துல ஒரு குழப்பத்துக்கு பின்னால ஒரு தெளிவை கண்டு கொள்வாரு. நீண்ட கஷ்டத்துக்கு பின்னுக்கால ஒரு லேச அவர் கண்டு கொள்வார் என்பதன் அடையாளமாகும். ஐந்தாவது, மரணித்த நிறைய பேர்கள் வந்து மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு இருப்பதை போன்று கனவு கண்டா அவர் அல்லாஹ்விடத்தில நல்லொரு நிலைமையில் இருக்கிறார் என்பதை குறிக்குது. ஆறாவது, ஒருவருக்கு தெரிந்தொரு மையத்து மரணித்திருக்குது, இவங்க வந்து அவருக்கு சொல்லுறாரு நான் மரணிக்கல்ல இப்படி என்று சொல்லப்படுது. இப்படி சொல்லப்பட்டா அவர் வந்து ஆஹிராவில நல்லொரு நிலைமையில இருக்கிறார் என்பதை குறிக்குது. ஏழாவது விளக்கம் வந்து, ஒரு மையத்துக்கு மேலால் பச்சொரு புடவை இருப்பது போல கனவு கண்டா இது எதை குறிக்குதுண்டா, ஷஹாதத்துடைய வகைகளில் ஒரு வகைதான் இந்த இவருடைய மௌத்தாக இருக்குது என்பதை அறிவிக்குது. எட்டாவது வந்து, ஒரு மையத்து மகிழ்ச்சியாக இருப்பது, சந்தோஷமாக இருப்பது போல கனவு கண்டா அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுட்டு என்பதை அறிவிக்குது. ஒன்பதாவது வந்து, ஒரு மையத்து மகிழ்ச்சியா இருப்பது போல கனவு காண்றாரு, பின்பு அழுறாரு. ஆரம்பத்தில் அவர் சந்தோஷமா இருக்கிறாரு, அதுக்கு பின்னுக்கால அழுற போல கனவு காண்றாரு. இப்படி கண்டா அவர் வந்து முஸ்லிமாக மரணிக்கல்ல, இவர் இஸ்லாத்தில மரணிக்கல்ல என்பதை குறிக்குது. பத்தாவது வந்து, ஒருவருடைய தாயை கனவு காண்றாரு, அவங்களோட உம்மா மரணிக்கல்ல, ஹயாத்தோடு இருக்கிறாங்க என்பது போல கனவு கண்டா அவருடைய வாழ் அவர் அவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கடிகளை விட்டும் ஒரு வழியை அல்லாஹு தாலா ஆக்கி விட்டுட்டான் என்பதை குறிக்குது. அதே போலத்தான் பதினோராவது, இவர் கனவு காண்றாரு, அவருடைய தந்தை மரணிக்கல்ல, ஹயாத்தோடு இருப்பது போல் இப்படி கனவு காண்றாரு. இப்படி கண்டா அவருடைய நெருக்கடிகள் பிரச்சனைகளை விட்டும் ஒரு வழி அல்லாஹு தாலா ஆக்கிட்டான். பன்னெண்டாவது, அவருடைய மகன் மரணிக்கல்ல, உயிரோடு இருப்பது போல கனவு கண்டா அவர் அவருக்கு நினைக்காத புறத்திலிருந்து ஒரு எதிரி இருக்கிறார் என்பதை குறிக்குது. பதிமூணாவது வந்து ஒருவருடைய சகோதரன் மையத்தாக இருப்பது போல கனவு கண்டு, ஆனா அவர் வந்து வாழ்றாரு, அவர் ஹயாத்தோடு இருக்கிறாரு. இப்படியான நிலைமையை கண்டா அவர் கனவு கண்டவர் இருக்கிறார் தானே, அவருடைய பலகீனத்துக்கு பின்னுக்கால அவர் சக்தி வாய்ந்தவராக மாறிவிடுவாரு, பலம் உள்ளவராக, எதிலேயும் துணிச்சல் உள்ளவராக மாறிவிடுவார் என்பதை குறிக்குது. பதினாலாவது வந்து ஒரு மையத்தை கனவு காண்றாரு, நீண்ட நேரம் தூங்கி கொண்டிருப்பது போல. ஒருவர் கனவு காண்றாரு, ஒரு மையத்து வந்து நீண்ட நேரம் தூங்கி கொண்டிருப்பது போல. இப்படி கனவு கண்டா அவர் வந்து ஆஹிராவுல ராஹத்தான ஒரு தூக்கத்தில் இருக்கிறார் என்பதை குறிக்குது. பதினஞ்சாவது வந்து ஒருவர் கனவு காண்றாரு, பாயில, பாயிருக்குதானே, பாயில வந்து மரணித்தவரோட தூங்குவது போல. இப்படி கனவு கண்டா வந்து அந்த கனவு கண்டாரிக்குதானே அவருடைய வாழ்நாள் நீளமாகும், அவருடைய ஹயாத்து நீளமாகும் என்பதை குறிக்குது. பதினாறாவது வந்து ஒரு மையத்தை கனவு காண்றாரு, அந்த மையத்து வந்து மஸ்ஜிதில பள்ளியில இருப்பது போல. இப்படி கனவு கண்டா வந்து அதாபை விட்டும் அவர் பாதுகாப்பு பெற்றுட்டாரு அந்த மையத்து என்பதை குறிக்குது. அடுத்தது வந்து பதினேழாவது வந்து ஒரு மையத்தை கனவு காண்றாரு, அவருக்கு சொல்லப்படுது எப்படி என்றா, நீ மரணிக்க போறாய், நீ மரணித்தி நீ மரணித்திடுவாய் என்று சொல்லப்படுது. இப்படி சொல்லப்பட்டா அந்த வார்த்தை வந்து ஹக்குன், உண்மையானது, அது நடந்து தீரும் என்பதன் அடையாளமாகும். பதினெட்டாவது வந்து ஒரு மையத்தை கனவு காண்றாரு, அந்த மையத்து வந்து துன்யாவுடைய நேசத்துக்குரிய விஷயத்திலிருந்தும் ஏதாவது ஒன்று அவருக்கு கொடுப்பது போல. இப்படி கனவு கண்டா வந்து நினைக்காத புறத்திலிருந்து அவருக்கு வந்து ஒரு நலவு ஏற்படும் என்பதை குறிக்குது. பத்தொன்பதாவது வந்து ஒரு மையத்து ஒரு மையத்தை கனவு காண்றாரு, அந்த மையத்து வந்து இவருக்கு வந்து புதிய ஒரு ஆடைய புதிய ஒரு உடுப்பை கொடுப்பது போல இப்படி கனவு கண்டா வந்து அந்த மரணித்த மனிதர் வந்து வாழ்நாளில் எப்படி இருந்தாரோ அதே போல இவருடைய வாழ்க்கை அமையும், அவருடைய வாழ்க்கை அவர் எப்படி வாழ்ந்தாரோ அதே போல வாழ்ந்திடுவார் என்பதை குறிக்குது. இருபதாவது வந்து ஒரு மையத்தை கனவு காண்றாரு, இவருக்கு வந்து அந்த மையத்து ஒரு ஊத்தையான ஒரு ஆடையை கொடுப்பது போல கனவு கண்டா இவர் வந்து பாவமான காரியத்தில் இணைஞ்சு கொள்வாரு, பாவமான காரியத்தில் இவர் பயணிக்குவார் என்பதை குறிக்குது. இருபத்தோராவது வந்து ஒருவர் கனவு காண்றாரு, ஒரு மையத்து அவருக்கு சாப்பாடு கொடுப்பது போல, ஒரு உணவு கொடுப்பது போல கனவு கண்டா அவருக்கு வந்து நினைக்காத புறத்திலிருந்து ஒரு சிறப்பான ரிஸ்குகளை அவர் அடைந்து கொள்வார் என்பதை அடையாளமாகும். இருபத்தி ரெண்டாவது வந்து ஒருவர் கனவு காண்றாரு, ஒரு மையத்து தேன் கொடுப்பது போல. இப்படி கனவு கண்டா அவர் நினைக்காத புறத்திலிருந்து அவருக்கு ஒரு கனிமத்தான ஒரு விஷயம், கனிமத்தான ஒரு பொருள் அவருக்கு ஏற்படும். அதே போல இருபத்தி மூணாவது வந்து ஒரு மையத்தை கனவு காண்றாரு, அந்த மையத்து வந்து அவருக்கு இல்மு கற்றுக் கொடுப்பது போல. இப்படி கனவு கண்டா அவருடைய மார்க்கத்துடைய விஷயத்துல அவர் தொடர்பை ஏற்படுத்தி கொள்வாரு, ஒரு மார்க்கத்தில வந்து ஒரு சொஹ்பத் அவருக்கு ஏற்படும் என்பதை குறிக்குது. இருபத்தி நாலாவது வந்து ஒரு மையத்து ஒருவரோட பேசுகிறார் எப்படி என்றால் பரிகாசமாக இப்படி பேசுவது போல கனவு கண்டா இது பொதுவாக கனவே இல்லை, இது கனவு விளக்கமும் இல்லை, இது சைத்தானுடைய புறத்திலிருந்து வரக்கூடியது. அதே போல் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும், கெட்ட கெட்ட விஷயங்களை கனவுல காணுவோம், மோசமான விஷயங்களை, எங்களை பயமுறுத்தக்கூடிய விஷயங்களை கனவு கண்டா நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, அது சைத்தானுடைய புறத்திலிருந்து வரக்கூடியது. அருமையான பேரன்பு பெருமக்களே, இந்த கனவுடைய விளக்கம் எதிலிருந்து எடுக்கப்படுதுண்டா தஃப்சீருல் அஹ்லாம் என்று சொல்லப்படக்கூடிய கிதாபிலிருந்து. இது யாரு சொல்றாங்கண்டா இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அன்ஹு அவங்க. அடுத்தது நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான், இந்த கனவு விளக்கம் எங்கிருந்து எடுக்கிறீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களோடைய முடிந்து விட்டதே. ஆ இது சில சில பேர் சிரிப்பாங்க இந்த கனவு விளக்கம் சொல்றது வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அண்ணவங்க சொன்னாங்க, அது பின்னுக்கால நாயகம் அண்ணவங்க அதுக்கு விளக்கம் சொன்னாங்க. மாபெரும் கனவு விளக்கம் சொல்லக்கூடியவங்க தான் பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க. அதுக்கு பின்னுக்கால சொல்ல முடியுமா இந்த கனவு விளக்கம் என்ன, இந்த கனவு விளக்கத்துடைய வகைகள் என்ன என்ற விஷயங்கள் எல்லாம் முழுமையான ஆதாரத்தோடு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது, பார்க்க வேண்டியவங்க பார்த்துக்கோங்க, பிரயோசனமாக இருக்கும். அதே போல தான் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் வியாபாரங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு அருமையான துஆக்களை, இந்த வியாபாரம் செஞ்சு கொண்டிருக்க போகல பயங்கள் வரும், இது என்னடா வியாபாரம் போகுதில்லேண்டு சிக்கலும்.